ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஒரு சாட்டர்டே தான் எடுத்திருந்தேன். அது வந்து முக்கத்துக்கு ஒரு வேலையாக வந்து நாங்கள் போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கிற போது இந்த ஊறுகாய் கடை வந்து பார்த்தோம். இது வந்து ஆல்ரெடி ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி இருந்தே போட்டிருந்தாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து லைனில் நின்று வாங்கிட்டு இருந்தாங்க. நிறைய ஃப்ளேவரில் இருந்துச்சு. அதாவது மாங்காய், பப்பாளி, அதுக்கப்புறம் சேனக்கிழங்கு, அதுக்கப்புறம் பூண்டு, அப்புறம் மாங்காய் இஞ்சின்னு சொல்லுவோம்ல அது, அதுக்கப்புறம் இன்னும் ஏதேதோ, அப்புறம் 2-3 மிக்ஸ் ஆன மாதிரி பூண்டு, அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்டு புளியும் மிளகாயும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அது இனிப்பும் புளிப்பும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டே வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு மாங்காய் இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இது மூணும் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்லாம் வந்து இந்த கேரளாவில் இருக்க ஊறுகாய் வந்து எனக்கு பிடிக்காது. அப்போலாம் வந்து அவ்வளோக்கா யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு இது டேஸ்ட் பண்ணி பார்த்ததில். சரி ரெண்டு மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாட்டில் வந்து 40 ரூபான்னு சொன்னாங்க, பெருசு 100 ரூபான்னு சொன்னாங்க. ரெண்டு சின்னது வாங்கிட்டு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.